Supreme court என்ன அப்சர்வேஷன் கொடுத்திருந்தாங்கன்னா, டிஎன் கவர்னர் ஜட்மெண்ட்ல கவர்னருக்கு டைம் லைன்ஸ் நிர்ணயிச்சது மட்டும் இல்லாம, பட் இந்த ஜட்மெண்ட் மேல பிரசிடென்ட் வந்து ஆக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, Article 143 of the Constitution of India பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். Power of President to consult Supreme Court. பிரசிடென்டோட கொஸ்டின்ஸ்க்கு supreme court answer பண்ண வேண்டிய கட்டாயம் கிடையாது. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கிட்டத்தட்ட 14 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லா 14 கொஸ்டினும் ஆன்சர் பண்ணுமா? It is a sole power of the Supreme Court to decide whether to answer. இதுல பிரசிடென்ட் எதை இன்வோக் பண்ணிருக்காங்கன்னா ஆர்டிகல் 143. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய அஞ்சு ஜூரிஸ்டிக்ஷன்ல கேரளா எஜுகேஷன் பில் அப்படிங்கிற அந்த judgment, the opinion given by the Supreme Court under Article 143 was only advisory in nature. The law declared by the Supreme Court shall be binding on all courts within the territory of India. Already Supreme Court வந்து TN Governor judgmentல timelines வகுத்திருக்காங்க. Article 143 versus Article 141. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். President of India Doctor Droupadimurmu அவர்கள் as per Article 143 of the Constitution of India base பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க டிஎன் கவர்னர் ஜட்மெண்ட் மேல. இந்த டிஎன் கவர்னர் ஜட்மெண்ட் ஆகப்பட்டது நம்மளுக்கெல்லாம் தெரியும். தமிழ்நாடு கவர்மெண்ட் கவர்னர் வந்து கிட்டத்தட்ட வந்து 10 பில்லுக்கு மேல வந்து அசன்ட் தரல அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தாக்கல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல அதை பேஸ் பண்ணி ஜட்மெண்ட்டும் வந்திருந்தது. அந்த ஜட்மெண்ட்ல சுப்ரீம் கோர்ட் என்ன அப்சர்வேஷன் கொடுத்திருந்தாங்கன்னா, டிஎன் கவர்னர் ஜட்மெண்ட்ல கவர்னருக்கு டைம் லைன்ஸ் நிர்ணயிச்சது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் டைம் லைன்ஸ் நிர்ணயிச்சிருந்தாங்க பில்ஸை கிளியர் பண்றதுக்கு. இதை பேஸ் பண்ணி நிறைய வந்து விவாதங்களும் நிறைய பேர் வந்து இந்த ஜட்மெண்ட்ஸ் பத்தியும் நிறைய அப்சர்வேஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. பட் இந்த ஜட்மெண்ட் மேல பிரசிடென்ட் வந்து ஆக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் பொழுது President of India last 2 days முன்னாடி ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் இன்வோக் பண்ணி as per Article 143 of the Constitution of India. எல்லா சட்ட மாணவர்களும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றவங்களும் ஈவன் பொதுமக்கள் கூட Article 143 of the Constitution of India பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். Article 143 of the Constitution of India படி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, I read the exact words of Article 143 of the Constitution of India. Power of President to consult Supreme Court. அதுல Article 143 Clause 1, if at any time it appears to the President that a question of law or fact has arisen or is likely to arise which is of such a nature and of such public importance that it is expedient to obtain the opinion of the Supreme Court upon it, he may refer the question to that court for consideration.
And the court may, after such hearing, as it thinks fit, report to the President its opinion thereon. Article 143, Clause 2. The President may, notwithstanding anything in the proviso to Article 131, refer a dispute of the kind mentioned in the said proviso to the Supreme Court for opinion, and the Supreme Court shall, after such hearing, as it thinks fit, report to the President its opinion thereon. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆர்டிகல் 143 படி பிரசிடென்ட் வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் கொடுத்து அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் இன்வோக் பண்ணா first question Supreme Court respond பண்ணி தான் ஆகணுமா, இல்ல அன்ஆன்சர்டாகவும் இருக்கலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது Article 143 of the Constitution of இந்தியாவை நீங்க டீகோட் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டோட கொஸ்டின்ஸ்க்கு சுப்ரீம் கோர்ட் ஆன்சர் பண்ண வேண்டிய கட்டாயம் கிடையாது. At the same time Supreme Court வந்து ஆன்சர் பண்ணலாமானா ஆன்சரும் பண்ணலாம். மூணாவது விஷயம் என்னன்னா, இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் டிஎன் கவர்னர் ஜட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கிட்டத்தட்ட 14 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லா 14 கொஸ்டினும் ஆன்சர் பண்ணுமா, இல்ல ஒரு சில கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டு ஒரு சில கொஸ்டின் ஆன்சர் பண்ணக்கூடாதான்னு பாத்தீங்கன்னா, ஆஸ் பர் ஆர்டிகல் 143 எல்லா செட் ஆஃப் கொஸ்டின்ஸும் ஆன்சர் பண்ணணும்னு கட்டாயமும் கிடையாது, ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு மட்டும்தான் ஆன்சர் சொல்லணும் கட்டாயமும் கிடையாது. அப்படின்னா it is a sole power of the Supreme Court to decide whether to answer or not to answer to the reference made by the President. அதனால சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய ஜூரிசிக்ஷன் பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் உடைய ஜூரிசிக்ஷன் நீங்க பார்க்கும் பொழுது 5 ஜூரிசிக்ஷன் உண்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஃபர்ஸ்ட் ஜூரிசிக்ஷன் வந்து ஒரிஜினல் ஜூரிசிக்ஷன், ரெண்டாவது ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது ரிட் ஜூரிசிக்ஷன், மூணாவது ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது அப்பலட் ஜூரிசிக்ஷன், நாலாவது ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது அட்வைசரி ஜூரிசிக்ஷன், அஞ்சாவது ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது ரிவ்யூ ஜூரிசிக்ஷன். இந்த ஒரிஜினல் ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது ஆர்டிகல் 132ல கவர் ஆயிருக்கு. ரெண்டாவது ரிட் ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது ஆர்டிகல் 32ல கவர் ஆயிருக்கு. அதே பார்த்தீங்கன்னா அப்பலட் ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது ஆர்டிகல் 132 to 134, 136. நாலாவது அட்வைசரி ஜூரிசிக்ஷன் ஆகப்பட்டது Article 143 of the Constitution of India. Review jurisdiction ஆகப்பட்டது Article 137 of the Constitution of India. இதுல பிரசிடென்ட் எதை இன்வோக் பண்ணிருக்காங்கன்னா ஆர்டிகல் 143. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய 5 ஜூரிசிக்ஷன்ல முக்கியமான ஒரு ஜூரிசிக்ஷன் அட்வைசரி ஜூரிசிக்ஷன். அந்த அட்வைசரி ஜூரிசிக்ஷனை பிரசிடென்ட் இன்வோக் பண்ணி தான் 14 கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ பிரசிடென்ட் கேள்வி கேட்டதுனால ரிவ்யூன்னு இது அமௌண்ட் ஆகுமா அப்படிங்கிற கொஸ்டின் ஆஃப் லாவும் உண்டு. பிரசிடென்ட் வந்து ரெஃபரன்ஸ் தான் பண்ணியிருக்காங்களே தவிர ரிவ்யூ ஃபைல் பண்ணல. மேபி பிரசிடென்ட் வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆன்சர் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை பேஸ் பண்ணி ரிவ்யூ ஃபைல் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டிஸும் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது பிரசிடென்ட் ஆர்டிகல் 143 இன்வோக் பண்ணி ஃபர்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டோட ஆன்சர்ஸை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரிவ்யூ ஃபைல் பண்ணுவாங்களா, review as per Article 137 அப்படிங்கிற கொஸ்டின் உண்டு. நம்மளுடைய founding fathers of the Indian Constitution இந்த ஆர்டிகல் 143 ஆகப்பட்டது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935ல இருந்து தான் கொண்டு வராங்க. அப்படி பார்க்கும்பொழுது எங்கேயுமே கிளியரா கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால ஆர்டிகல் 143 உடைய அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் இன்வோக் பண்ணும்போது அதை பேஸ் பண்ணி, அந்த கிரவுண்ட்ஸை பேஸ் பண்ணி நாளைக்கு வந்து ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிற ஆன்சர் எங்கேயுமே கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியால கிடையாது. அதனால ஆர்டிகல் 143 வழியா வந்த ஆன்சர்ஸை பேஸ் பண்ணி ரிவ்யூ பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாமா, ஃபைல் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கொஸ்டின் ஆஃப் லாவும் ஓப்பனாக தான் இருக்கு இது வரைக்கும். அடுத்த important question of law article 143 base பண்ணி இருக்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னா, ஆர்டிகல் 143 பேஸ் பண்ணி Supremcourt வந்து பிரசிடென்ட்டுக்கு ஆன்சர் பண்ணும் பொழுது அந்த ஆன்சருக்கு அப்புறம் ஒரு ஜட்மெண்ட் வந்தா அந்த ஆன்சர் கொடுத்ததுக்கு கான்ட்ரரியா இருந்தா அந்த ஜட்மெண்ட் ப்ரிவைல் ஆகுமா, இல்ல பிரசிடென்ட்டுக்கு ஆன்சர் கொடுத்தது ப்ரிவைல் ஆகுமா அப்படின்னு அந்த கொஸ்டினுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் தான் கேரளா எஜுகேஷன் பில் அப்படிங்கிற அந்த judgment. I quote the exact words of that judgment. இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது இன்றே கேரளா எஜுகேஷன் பில். அதுல கிளியரா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, I quote the exact words of the judgment. The opinion expressed by this court in In re Kerala Education Bill was of an advisory character, and though great weight should be attached to it because of its persuasive value, the said opinion cannot override the opinion subsequently expressed by this court in contested cases. It is the law declared by this court in the subsequent contested cases which could have a binding effect, the court held in St. Xavier's judgment. Not only that, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட் வந்து HM Seervai அவர்கள், அவரும் ஆர்டிகல் 143 பத்தி கமெண்ட்ரி கொடுக்கும் பொழுதும் article 143 of the constitution of India பத்தி பேசும் பொழுதும் கிளியரா என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, the opinion given by the Supreme Court under Article 143 was only advisory in nature and was not binding law within the meaning of Article 141 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தருணத்துல ஆர்டிகல் 141 பத்தி தெரிஞ்சுக்கிறதும் மிக மிக அவசியம். ஏன்னா நிறைய சட்ட மாணவர்கள், எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க, ஈவன் பொதுமக்கள் கூட Article 141 of the Constitution of India பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். Article 141 of the Constitution of India, law declared by the Supreme Court to be binding on all courts. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆர்டிகல் 143ல அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல கொடுத்த ஆன்சர்ஸ் ஆகப்பட்டது as per Article 141 of the Constitution of India படி லாவா இருக்காது. அதனால இந்த ஆர்டிகலை தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். The law declared by the Supreme Court shall be binding on all courts within the territory of India அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிகல் 141ல சொல்லியிருக்காங்க. அப்போ கொஸ்டின் என்னன்னா, Article 143 versus Article 141. Article 143ல president refer பண்றாங்க, ரெஃபர் பண்ணதுக்கு ஆன்சர் பண்றாங்க அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல. அத லான்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா ஆஸ் பர் ஆர்டிகல் 141 அப்படிங்கிற கேள்விக்கு கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட் HM Seervai அவர்கள் கிளியரா என்ன சொல்றாருன்னா, ஆர்டிகல் 143ல கொடுத்தது அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷனே தவிர அது வந்து லா கிடையாது, it is not binding on all the courts அப்படின்னு கிளியரா சொல்லியிருக்காரு. அதனால ஆர்டிகல் 141 படி ஆர்டிகல் 143ல கொடுத்த ஆன்சர்ஸ் ஆகப்பட்டது லாவா இருக்க வாய்ப்பு கிடையாது. Next important question of law article 143 சார்ந்து இருக்கக்கூடியது என்னன்னா, article 143 not an appellate power over judicial decision. Article 143 advisory jurisdiction இருக்கிறதுனால கண்டெஸ்டட் கேசஸ்ல வராததுனால அப்பலட் பவர்ஸ்ல வந்த ஆன்சர்ஸ் கிடையாது, கண்டெஸ்டட் கேஸ்ல வந்த ஆன்சர்ஸ் கிடையாது, அது வந்து அட்வைசரி ஜுடிஷியல் தான். அதனால it does not have the power over judicial decision. அந்த principles or answer supreme court கொடுத்ததை வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஜுடிஷியல் டெசிஷன்ஸ்க்கு வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் important point. For example, president வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கு Supremcourt வந்து அட்வைசரி கெப்பாசிட்டியில ஆன்சர்ஸ் கொடுக்குறாங்க. அதே வந்து ஒரு கண்டெஸ்டட் கேசஸ் வரும்பொழுது அந்த ரெஃபரன்ஸ் கொடுத்ததுக்கு கொடுத்த ஆன்சரை பேஸ் பண்ணி கேஸை வந்து ஆர்கியூ பண்ணலாமான்னு சொன்னா கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த ஆன்சர்ஸ் ஆகப்பட்டது அட்வைசரி ஜுடிஷியல் தான் கொடுக்கப்பட்டதே தவிர ஜுடிஷியல் டெசிஷன்ஸ்ல கொடுக்கப்பட்ட ஆன்சர்ஸ் கிடையாது. அதனால ஆர்டிகல் 143 படி கொடுத்த ஆன்சர்ஸும் நீங்க கேசஸை வந்து கண்டெஸ்ட் பண்ணும்பொழுது கோட் பண்ணி நீங்க வந்து ஆர்கியூ பண்றதும் ஜுடிஷியல் டெசிஷன்ஸ்க்கு பைண்டிங் கிடையாது அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஹவவர், அந்த ஆன்சர்ஸை கோட் பண்ணி கோர்ட்ல நீங்க வந்து பிரசன்ட் பண்ணும்பொழுது ஆர்டிகல் 143 கொடுத்த ஆன்சர்ஸ் பர்சுவேசிவ் வேல்யூ வேணா இருக்கலாமே தவிர அது it's not binding on the judicial decision அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, article 143 Khan be use to refer a question which was already decided by the Supreme Court. இந்த கொஸ்டின்ஸ் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கொஸ்டின் கேட்டிருந்தாலும் ஆல்ரெடி Supremcourt வந்து டிஎன் கவர்னர் ஜட்மெண்ட்ல டைம் லைன்ஸ் வகுத்திருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன, டிஎன் கவர்னர் ஜட்மெண்ட்ல டைம் லைன்ஸ் ஆகப்பட்டது கவர்னருக்கும் கொடுத்திருக்காங்க, பிரசிடென்ட் கொடுத்திருக்காங்க. இந்த டைம் லைன்ஸ் கொடுக்க வேண்டியது அவசியமா, இதை யார் செஞ்சிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லெஜிஸ்லேட்டிவ் செய்ய வேண்டிய வேலையை Supreme Court under article 141 142 படி லா வந்து டிக்ளேர் பண்ணி அது வழியா டைம் லைன்ஸ் கொடுத்துருக்கிறதுக்கு இன்ஃபேக்ட் பிரசிடென்ட் வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த ஜட்மெண்ட்டை பேஸ் பண்ணி இன்ஃபேக்ட் வைஸ் பிரசிடென்ட் அவர்களும் கூட அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தார் ஆர்டிகல் 142. பட் ஹவவர் இப்போ பிரசிடென்ட் வந்து இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கிறதுனால புஞ்சி கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனும் வெங்கடச்செல்லையா கமிஷன் ரெக்கமெண்டேஷன்லையும் எடுத்து பார்த்தீங்கன்னா டைம் லைன் கொடுக்கணும்னு தான் அவங்களும் சொல்லியிருந்தாங்க கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்ததுல இருந்து. ஆனால் லெஜிஸ்லேட்டர்ஸ், பார்லிமெண்டேரியன்ஸ் கவர்னருக்கும் டைம் லைன் கொடுக்கல, பிரசிடென்ட்டுக்கும் டைம் லைன் கொடுக்கல. அதனால பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சட்டங்கள் பில் பாஸ் பண்ணாமையே பல வருடங்கள்ல நிலுவையா இருந்தது நம்மளால பார்க்க முடியுது. இப்போ Supremcourt வந்து இன்ஃபேக்ட் லெஜிஸ்லேட்டருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. லெஜிஸ்லேட்டரும் சரி, எக்ஸிக்யூட்டிவும் சரி, இன்ஃபேக்ட் ஹாப்பியா ஃபீல் பண்ணோம். காரணம் என்னன்னா, பில்லு வந்து அசென்ட் கொடுக்காத பொழுது, அதுக்கு ஒரு டைம் லைன் கொடுக்கும் பொழுது, will of the people பில்லா மாறி ஆக்டா மாறதுக்கான வழியை ஒரு டைம் லைன் வழியா கொடுத்துருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்ஃபேக்ட் நீங்க ஆர்டிகல் 200 எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, Article 200 of the Constitution of India எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, இந்த டைம் லைன் வரதுக்கு முன்னாடி ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் தான் இருந்தது. அந்த ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் தான் டைம் லைன்ஸ் வந்து இப்போ Supremcourt வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பிரசிடென்ட் வந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கும் பொழுது Supremcourt ஆன்சரே பண்ணாலும் ஆல்ரெடி வந்த ஜட்மெண்ட்டுக்கு கொடுத்த ஆன்சரை பேஸ் பண்ணி மாத்தி அமைக்க முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. இதுக்கு வந்து இருக்கக்கூடிய லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் ஆகப்பட்டது காவேரி ரெஃபரன்ஸ் பிரசிடென்ட் பண்ணது வந்து landmark judgment. In fact Supreme Court Kaveri reference of the பிரசிடென்ட்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, President cannot seek reference on a question which has already been decided by the Supreme Court அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரெஃபரன்ஸ் கேஸ்ல கிளியரா குறிப்பிட்டிருந்தாங்க. காரணம் என்னன்னா, ஆர்டிகல் 143 வந்து அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Coming back to the last question, நிறைய ஜட்மெண்ட்ஸ் வந்து நீங்க பிரசிடென்ட்டோட reference to under Article 143 எடுத்து பார்க்கும் பொழுது நிறைய பேர் வந்து 2G spectrum கேஸை கோட் பண்ணி மாடிஃபை பண்ண முடியும் ஜட்மெண்ட்டை கூடன்னு சொல்லி நிறைய பேர் எழுதுறதை நம்மளால பார்க்க முடியுது. ஹவவர் 2G spectrum கேஸ்ல நடந்தது 143 சார்ந்து இருந்தாலும் இந்த கொஸ்டின் ஆஃப் லா இப்போ ஓப்பன் அப் ஆயிருக்கிறது. பல கொஸ்டின் ஆஃப் லாவை செட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. The question here is, time line வகுத்தது, பில்ஸ் பாஸ் பண்ணதுக்கான டைம் லைன் வகுத்தது கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் எஃபிஷியன்ட் பாசிங் ஆஃப் the பில்ஸ்க்கு தானே தவிர, அப்போ Supremcourt வந்திருக்கக்கூடிய அப்சர்வேஷன் ஜுடிஷியரியுடைய அப்சர்வேஷனா இப்போ வந்திருக்கு. அதனால பிரசிடென்ட்டோட கொஸ்டினை பேஸ் பண்ணி ஜட்மெண்ட்டை வந்து மாத்தி அமைக்கணும்னு சொன்னாக்க, அப்போ நிறைய பேர் எழுதுறதை வச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ பிரசிடென்ட்டோட கொஸ்டினை பேஸ் பண்ணி ஜட்மெண்ட் கூட மாடிஃபை பண்ணணும் அப்படிங்கிற அந்த கொஸ்டினுக்கு மாடிஃபை பண்ண முடியாதுங்கிறது தான் ஆன்சர். காரணம் என்னன்னா, as per Kesavananda Bharati versus State of Kerala அப்படிங்கிற லேண்ட்மார்க் Supremcourt ஜட்மெண்ட்ல doctrine of basic structure establish பண்ணாங்க. டாக்ட்ரின் ஆஃப் பேசிக் ஸ்ட்ரக்சர்ல இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary தான் இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர். அப்போ பிரசிடென்ட்டோடைய reference under Article 143 base பண்ணி ஜட்மெண்ட்டை வந்து மாடிஃபை பண்ற பாசிபிலிட்டிஸ் கிரியேட் ஆனா, அப்போ independence of the judiciary affect ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. It will affect the basic structure of the constitution, which is a constitutional integrity, constitutional morality, constitutionalism. அதனால 143 பேஸ் பண்ணி ஜட்மெண்ட்ஸ் வந்து மாடிஃபை பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எந்த அப்சர்வேஷன்ஸும் இன்னும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 143 அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு Kerala educational bill judgment reference, Kaveri reference, மூணாவது 2G spectrum reference தான் இப்போதைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு அக்கேஷன்ல தான் Supremcourt வந்து ஆன்சர் பண்ணியிருந்தாங்க பிரசிடென்ட்டோட ரெஃபரன்ஸ்க்கு. அதாவது அயோத்தியா பாப்ரி மஸ்ஜித் கேஸ்ல 1993ல ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ டாக்டர் Droupadimurmu அவர்கள் honourable president of India article 143 படி கொடுத்திருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ்க்கு Supremcourt first answer பண்ணுவாங்களா? எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுவாங்களா? அப்படியே ஆன்சர் பண்ணாலும் ஜட்மெண்ட் மாடிஃபை ஆகுமா, மாடிஃபை ஆகாதா அப்படிங்கிற பல கேள்விகளோட தான் இந்த கொஸ்டின் ஆஃப் லா ஓப்பன் ஆயிருக்கு. டெஃபினட்டா சட்ட மாணவர்கள் எல்லாரும் தொடர்ச்சியா வரக்கூடிய கட்டுரைகள் ஆர்டிகல் 143 பேஸ் பண்ணி, பிரசிடென்ட்டோட ரெஃபரன்ஸை பேஸ் பண்ணி, Supremcourt என்ன மாதிரியான ஆன்சர் கொடுப்பாங்களா மாட்டாங்களான்றதை பேஸ் பண்ணி ஆர்டிகல் 143 புரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். Not just சட்ட மாணவர்கள், ஈவன் பொதுமக்களும் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி.